ஸோ இந்த பொம்மை டாஸ்கில் சௌந்தர்யா, ஜெஃப்ரி, ஜாக்லின், ரயான் இவங்க 4 பேருமே கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. ஆட்டம் ஆரம்பிச்சுது. எல்லாருமே பாஞ்சு போயிட்டு பொம்மைகளை அள்ளுனாங்க. தண்ணீர் தொட்டியில பாயிறது போல ஜெஃப்ரி பார்த்தீங்கன்னா அந்த பொம்மைகள் வைக்கப்படுற தொட்டிக்குள்ள குதிச்சாரு. முட்டி மோதி எல்லாருமே பொம்மைகளை ஸ்லாட்டுக்குள்ள வச்சாங்க. வழக்கம் போல ஆர்வ கோளாறு சேட்டைகளை செஞ்சாங்க சாட்சினா. ராணோ பேர் போட்ட பொம்மை ரஞ்சித்தோட கையில இருந்துச்சு. சார் அதை கொடுங்கல அப்படிங்கிற மாதிரி அவசரப்படுத்தி வாங்கிக்கிட்ட ஜாக்லின் அதுக்கு பதிலாக தர்ஷிகாவினுடைய பொம்மையை திணிச்சிட்டாங்க. சௌந்தர்யாவினுடைய பொம்மையை தர்ஷிகா எடுத்துக்கிட்டு வைக்காம உலாவுனதுனால அவங்களுக்கு செக் பாயிண்ட் வைக்கிறதுக்காக ஜாக்லின் செஞ்ச தந்திரம் இது. இதனால ஜாக்குக்கும் தர்ஷிகாவுக்கும் இடையில உஷ்ணமான ஒரு வாக்குவாதம் வந்துச்சு. இந்த சண்டைக்கு அப்புறமா ரயான் கிட்டையுமே அது பரவிச்சு. இதனால வெறுப்படைந்த தர்ஷிகா சௌந்தர்யாவினுடைய பொம்மையை கொண்டு போய் உள்ள வச்சாங்க. விளைவு தர்ஷிகா அவுட்டு. இதனால கோபம் கொண்ட தர்ஷிகா தனியா ஆடுறதுன்னா ஆடுங்க, நீங்க ஆடுறது கேங் பிளே இந்த மாதிரி கோவிச்சுக்கிட்டு விலகுனாங்க. இந்த ஆட்டத்தை தனியாக ஆட முடியாது, மற்றவர்களோட துணையோட தான் தொடர முடியும் அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளான ஒரு லாஜிக். தர்ஷிகாவினுடைய குழப்பத்துக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியல. நடந்து முடிந்த முதல் சுற்றுல சௌந்தர்யாவினுடைய பொம்மை காப்பாற்றப்பட்டுச்சு. ஆனால் தர்ஷிகாவோட கோபம் காரணமாக தன்னுடைய பொம்மையை வெளியே எடுத்து வச்சுட்டாங்க சௌந்தர்யா. வச்ச பொம்மையை மறுபடியும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளான ஒரு லாஜிக். இப்படி சின்ன பழத்தனமாக ஆடுறவங்களை சேர்த்தா சீசன் எப்படி சுவாரஸ்யமாகும்? எனிவே பொம்மையை வெளியே வச்சு மாற்றக்கூடாது அப்படிங்கிற புதிய அறிவிப்பை பண்ணாரு பிக் பாஸ். ஒருவேளை தர்ஷிகாவை அவர் காப்பாற்ற விரும்பினாரோ என்னவோ, இந்த அறிவிப்பு விதி புத்தகத்தில் இருந்ததை போல தெரியல. ரஞ்சித் என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் விசாரிக்க ரஞ்சித்தால அதுக்கு சரியா பதில் சொல்ல முடியாம தடுமாறினார். குழந்தையை ஏமாத்தி பொம்மையை பிடிக்கிட்டது போல தத்தளிச்சாரு. அவர் ஏன் பொம்மையை ஜாக்லின் கிட்ட தந்தாரு அப்படிங்கிறதும் புரியல. ஸோ முதல் சுற்றை ரத்து செஞ்ச பிக் பாஸ் மறுபடியும் முதல்ல இருந்து ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல தர்ஷிகாவோட முகத்துல ஒரு வெற்றி புன்னகை. பொம்மையை தொட்டிக்குள்ள வச்சுதான் மாற்றணுமா? திருத்தி ஆடப்பட்ட இந்த முதல் சுற்றுல சௌந்தர்யா அவுட்டு. இதுக்கு பருத்தி முட்டை குடோன்லயே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா தான் ரசிகர்களுக்கு தோணிருக்கும். அண்ட் ரெண்டாவது சுற்றுல தான் ஒரு மிகப்பெரிய டிராமா நடந்துச்சு. மஞ்சரியோட பொம்மையை கைப்பற்றி வச்சுக்கிட்டாங்க அன்ஷிதா. மஞ்சரியோட கையில ஜாக்லினோட பொம்மை இருந்துச்சு. ஜாக்லினோட கையில தீபக்கோட பொம்மை இருந்துச்சு. மற்றவர்களுடைய பொம்மைகள் எல்லாமே ஸ்லாட்டுக்குள்ள வைக்கப்பட்ட நிலையில இந்த 3 நபர்களுடைய பொம்மைகளுக்குள்ளதான் போட்டி. தீபக்கோட பொம்மையை வச்சாதான் நான் மஞ்சரியோட பொம்மையை வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதமாக இருந்தாங்க அன்ஷிதா. ஸோ ஜாக்லின் அவுட் ஆவாங்க. தீபக் நாமினேஷனில் இல்லை, நான் இருக்கேன், ஒருவேளை இது நாமினேஷன் பாஸுக்கான ஆட்டமாக இருந்தால் நான் எப்படி வெளியேற முடியும், அசுக்கு புசுக்கு நான் மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் அடம் பிடிச்சதுல ஒரு நியாயம் இருந்துச்சு. மஞ்சரினுடைய பொம்மை உள்ள போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா அடம் பிடிக்கிறது தொடர்பா மஞ்சரிக்குள்ள நெருடலும் சந்தேகமும் எழுந்தது இயல்பான விஷயம். நீ அவகிட்டயே போய் நேரா பேசிடு அப்படிங்கிற மாதிரி சரியான அட்வைஸ் கொடுத்தாரு முத்து. மஞ்சரி விசாரிக்க போனப்போ எனக்கு தீபக் பொம்மை உள்ள போகணும் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி பாவனையா சொன்னாங்க அன்ஷிதா. ஆனா அது உண்மையான காரணம் கிடையாது அப்படிங்கிறது பச்சையா தெரிஞ்சிச்சு. அவங்களுக்கு மஞ்சரி மேலதான் ஏதோ ஒரு கோபம். தான் விசாரித்தோம் அன்ஷிதா எதுவுமே சொல்லாததுனால மஞ்சரிக்குமே பிடிவாதம் அதிகரிச்சுது. என்ன நடந்தாலும் நான் பொம்மையை வைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்ல அதையும் பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதாவுமே மல்லு கட்டுனாங்க.